Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இதோ ஒட்டகங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆதார வசனம் சங்கீதம் நூற்றி பதினஞ்சு பனிரெண்டாவது வசனம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். எரேமியா முப்பத்தி ஒன்று பதினாலு. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாமும் பல சமயங்களில் முறுமுறுப்பது இல்லை, இது கர்த்தருக்கு பிடிக்காது என்பதை அறிந்ததினால். ஆனால் மனசுக்குள்ளேயே ஒரு ஏக்கம், சந்தேகம், கர்த்தர் தான் நிஜமாகவே இந்த வாக்கு எனக்கு கொடுத்தாரா? பல காலமாகவே மிகுந்த அமைதலாக இருக்கிறது, உண்மையே நடக்கலையே நினைக்கிறாரா? என் ஜெப விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டாரா? பதில் கொடுப்பாரா? இருக்கிற நிலைமையை பார்த்தா தனித்து விட்டது போல் உணர்கிறேனே என்ற நிலை உண்டு. வெளியில் சொல்லுவதில்லை. இது யதார்த்தம்தான். இது எப்போதாவது வந்தால் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு நேராக எழும்ப நிறைய வாய்ப்புகள் உண்டு. அடிக்கடி வந்தால் உங்களது ஆவிக்குரிய நிலையில் அந்நியன் நுழைந்து விட்டான் என்பதாகும். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று சொல்லி நம்மை கரம் பிடித்து இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நம்மோடு இரத்த உடன்படிக்கை, புதிய உடன்படிக்கை பண்ணினவர், வானம் ஒழிந்து போகலாம், பூமி ஒழிந்து போகலாம், என் வார்த்தை ஒழிவதில்லை என்று சொன்னார். மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி அஞ்சு என்று சொல்லியிருக்கிறாரே. இவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் கிருபை செய்கிறவர். அப்படி என்றென்றும் கிருபை செய்கிறவர் என்று அர்த்தம். இரக்கம் செய்கிறவர், உடன்படிக்கை காக்கிற உண்மையுள்ள தகப்பன். எரேமியா முப்பத்தி ரெண்டு பதினெட்டு, உபாகமம் ஐந்து பத்து, உபாகமம் ஏழு ஒன்பது. இதையெல்லாம் எடுத்து படிக்கணும். இதெல்லாம் எடுத்து அவரிடம் சொல்லணும். அவர் நம்ம மறந்துட்டாரா? நாம சொன்னாதான் அவருக்கு ஞாபகம் வருமா? இல்லை, நம்ம சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். நமக்கு விசுவாசம் வரும். என்னை கைவிட்டார், மறந்து விட்டார் என்ற எண்ணங்களை இன்றோடு தவிடுபொடியாக்கி விடுங்கள். உங்கள் எல்லைகளில் உங்களுக்காக கிரியை செய்து கொண்டிருக்கிறார். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று மனிதர்களைப் போல் அவர் செயல்படுவதில்லை. அப்படி அல்ல. உங்களையும் என்னை நினைத்திருக்கிறார் என்பதற்கு அடையாளம் என்ன? நீங்களும் நானும் உயிரோடு இருக்கிறோம், ஜீவனோடு இருக்கிறோம். நான் இந்த மெசேஜ் எழுதுகிறேன், நீங்கள் கேட்கிறீர்கள். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் நாம் அசையாமல் இருப்பது அவரது கரம் நம்மேல் இருப்பதுனால். எத்தனை பிரச்சனை வந்திருக்கு யோசித்து பாருங்கள். பிரச்சனைகளெல்லாம் போய்விட்டது, நாம் இருக்கிறோம் அல்லவா? இதுதான் அடையாளம். இதன் மத்தியில் ஊழியம் செய்கிறோம், திருமணத்துக்கு போகிறோம், நல்ல காரியங்கள் நடக்கிறது, சிரிக்கிறோம், பேசுகிறோம், நிறைய பலகாரம் பண்ணுகிறோம். யோசித்து பாருங்கள், இதில் ஏதாவது குறைவு உண்டா என்று. அவரை தேடுவதில் தொய்வு வந்தாலும் அது அசட்டையாக இல்லாமல் ஆவியில் நாமே அனல் மூட்டிக்கொண்டு அவரை தேடுகிறோம். ஐயோ, ரெண்டு நாள் ஆச்சு வேதம் வாசிச்சு, ஒழுங்காக உட்காந்து ஜெபம் பண்ணி ஒரு ரெண்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு என்ற மனசுக்குள் புழுங்குகிறோமே, இதெல்லாம் அடையாளம்.
என்ன அடையாளம்? அவர் நம்மை நினைத்திருக்கிறார் என்பதற்கு அடையாளம். நாம் அவர் மேல் அன்பு செலுத்துகிறோம் என்பதற்கு அடையாளம். ஆவியான உணர்த்துகிறார் என்பதற்கு அடையாளம். ஆவியான நமக்குள்ளே இருந்து நம்மளை தூண்டி விட்டு கொண்டிருக்கிறார் என்பதற்கு அடையாளம். இது நம்மால் உண்டானதல்ல, நமக்குள் இருக்க தேவ ஆவியானவர் நம்மளை வெளிப்படுத்திக் கொண்டே வருகிறார். எதற்கு? இதோ நேரம் கனிந்து வந்து விட்டது, என் பிள்ளை இதை அறியாமல் சோர்ந்து போய் விடக்கூடாது, வெண்ணெய் திரண்டு வரும்போது சட்டியை போட்டு உடைச்சு விடக்கூடாது என்ற கரிசனம் அவருக்கு தானே தெரியும், ஆவியானவருக்கு தானே தெரியும். பிதாவுடைய சகல ஆழங்கள் அறிவுகளை அறிந்தவர் அவர்தானே. அவர் நமக்கு நினைப்பூட்டுகிறார். நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, யாரோட போய் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் நம் நினைவாகவே இருக்கிறார். சங்கீதம் நாற்பது பதினேழு. உன் நினைவுகளை அறிவேன் என்கிறார். எகிப்தில் இஸ்ரவேல் மக்கள் அடிமைகளாக இருந்தபோது எகிப்தியரின் ஆளோட்டிகளால் வந்த நிந்தனைகளால் சோர்ந்து போய்விட்டார்கள். அவர்களுக்கு வாக்கு கொடுத்தது வாய்மொழியாகவே அவர்களுக்கு தெரியும். ஆபிரகாமோடு ஈசாக்கோடு யாக்கோபோடு வாக்கு பண்ணியிருக்கிறார். நமக்கு இப்போது இருப்பது போல அவருடைய வேதம் இல்லை, பிரசங்கம் பண்ண பிரசங்கியார் யாரும் இல்லை, வியாக்கியானம் பண்ண ஒருத்தரும் இல்லை, காலத்தை பார்க்க கேலண்டரும் இல்லை, வெளிப்படையாக பலிபீடம் கட்டி பலி செலுத்தவும் முடியாது என அடிமைகளாக இருக்கிறார்கள். ஒரே இருள் போன்ற சூழ்நிலை. ஆனாலும் கர்த்தர் அவர்களை மறக்கவில்லை. ஆபிரகாமோடு ஈசாக்கோடு யாக்கோபோடு செய்த உடன்படிக்கை அவர் மறக்கவில்லை, கொடுத்த வாக்கை நிராகரிக்கவில்லை. அண்டர் கிரவுண்ட் வேலை நடந்து கொண்டிருந்தது, அது அவர்களுக்கு தெரியாது, வாய்ப்பில்லை. பார்வோனை எதிர்க்க அவனுடைய அரண்மனையிலேயே இஸ்ரவேல் மக்களை ரெடிமர் ஆகிய மோசே வளர்க்கப்பட்டு வருகிறார். அவர்கள் கண்டார்களா, இவன் தான் நான் பின்னாடி வந்து நம்மளை கூட்டிக் கொண்டு போவான் என்று. பின் வனாந்திரத்திலே மேசை உரு மோசே உருவாக்கப்பட்டு வருகிறார் என்பது அவர்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. அப்படித்தாங்க உங்களுக்கும் எனக்கும் எல்லாவற்றையும் கொடுப்பதற்கு, செய்து முடிப்பதற்கு, உயர்த்துவதற்கு நம்முடைய எல்லைகளே அண்டர் கிரவுண்ட் வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. ஆவியின் மண்டலத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க ஜெபித்த அத்தனை காரியங்களுக்கும் விடைகள் புறப்பட்டு விட்டது. ஒன்று கூட விடுபட்டு போவதில்லை. நீங்க மற்றவர்களுக்காக ஜெபித்த ஜெபம் தூபமாக அவர் சந்நிதியில் வந்து விட்டது. அதையும் அவர் மறக்கவில்லை. எல்லாம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு அடையாளம் என்ன? நீங்க அந்த செய்தியை கேட்பதே அடையாளம், தொடர்ந்து கேட்பதே அடையாளம். அவசரப்பட்டு சொந்த மாமிச சிந்தையில் எந்த முடிவு எடுக்காதீர்கள். சாராள் ஆகாரை ஆபிரகாமுக்கு கொடுத்தது போல. லூக்கா ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் அருமையான ஒரு கப்பிள்ஸ் சகரியா எலிசபெத்தை பற்றி வாசிக்கிறோம். வயது சென்றாகிவிட்டது, குழந்தை இல்லை. எப்படி ஜெபித்திருப்பார்? ஆசாரிய ஊழியம் செய்கிறவன், லேவி கோத்திரத்தான். ரொம்ப வயதாகிவிட்டதனால் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். குழந்தை இனி இல்லை என்பதை ஏற்றுக்கொண்டார்கள்.
அந்த ஜெபத்தை மறந்தும் போனார்கள். மறவாத தேவன், திட்டமிட்ட தேவன், சித்தங்கொண்ட தேவன் மறுபடியும் வந்து ஞாபகப்படுத்தி யோவான் ஸ்நானகனை கொடுத்தார். ஏன் இவ்வளவு டிலே? முதல்லயே கொடுத்துருக்கலாம் அல்லவா? கொடுத்திருந்தால் ஒரு சாதாரண லேவி பிறந்திருப்பான், ஆசாரி ஊழியம் செய்திருப்பான், அவ்வளவுதான். ஆனால் தேவனுடைய அஜந்தா, இவன் இயேசுவுக்கு ஆறு மாதங்களுக்கு முன் பிறக்க வேண்டும் என்று அவனுடைய பிறப்பு, அவனுடைய ஊழியம், அவன் எப்படி வளர்க்கப்படுவான், அவன் என்னெல்லாம் செய்வான் என்பதை ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் மூணு நாலு அஞ்சில் எழுதியே வைத்து விட்டார். அதற்காக காத்திருந்தார். இப்போ புரியுதுங்களா ஏன் டிலே ஆகுது என்று? The best கொடுப்பதற்காக. அப்படித்தான் உங்களுக்கும் வரும், எனக்கும் வரும். நன்மைகள் பதில்கள் சாதாரணமாக இருந்தால் உடனே கொடுத்துடலாம், முதல்லயே கொடுத்திருப்பார். சிறப்பானதை சிறந்த முறையில் கொடுக்க போகிறார், நம்புங்கள். யோசேப்பை பாருங்கள், பானபத்திரக்காரன்ட்டு உதவி செய்தான். நீ போன உடனே என்னை ஞாபகப்படுத்தி ராஜாட்ட சொல்லி என்னை இங்கிருந்து கொஞ்சம் விடுதலையாக்கப்பா என்று உதவி கேட்டான். அவன் மறந்துட்டான், ரெண்டு வருஷம் மறந்துட்டான். மறக்க வச்சது யாரு? கர்த்தர். சரியான நேரத்திற்கு காத்திருந்தான். அன்னைக்கே அவன் சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க? யோசேப்பை விடுதலையாக்கியிருப்பாங்க. அவன் வெளியில் வந்து இன்னொரு இடத்துல அடிமையாக தான் வேலை செஞ்சுட்டு இருப்பான். ஆனால் சரியான நேரம் வரும்போது ராஜாவுக்கே சொப்பனத்தை கொடுத்து அப்புறம் பானபத்திரக்காரனுக்கு ஞாபகப்படுத்தி வைத்து அவன் வந்து யோசேப்பு யோசேப்பு வந்து அதற்கு அர்த்தம் சொல்லி அதற்கு கவுன்சிலிங் கொடுத்து நீதான்ப்பா சரியான ஆளுன்னு ரெண்டா தனக்கு ரெண்டாவது ரதத்திலே வைக்கும்படியாக உணர்த்தினார், பிரதானியாக மாற்றினார். பார்த்தீர்களா, லேட்டானா லேட்டஸ்ட்டாக எப்படி கொடுக்குறார் என்று. மொர்தெகாய் எஸ்தர் புத்தகத்தில் படித்து பாருங்கள். ராஜாவை கொல்வதற்காக ஏற்பாடு பண்ணது இதை அறிந்து ராஜாவுக்கு தெரியப்படுத்தினார். உடனே ராஜா அதற்குண்டான காரியங்களை செய்து தப்பித்து கொண்டான். அதை வந்து டைரியில் எழுதி வச்சுட்டான். அன்னைக்கே பார்த்துருந்தா ஒரு முத்து மாலை ஒரு ஆரம் கொடுத்து ஒரு வீடு கீடு கொடுத்துருப்பான், போய் பொழைச்சிருப்பான், அவ்வளவுதான். காலம் வந்தது. யூதர்களுக்கே வேட்டு வச்ச ஆமான் மொத்த யூத இனத்தையே காப்பாற்றக்கூடிய ஒரு நேரம் வந்தது. அவனால் தூங்க முடியல. அகாஸ்வேரு ராஜா டைரி எடுத்து படித்தான். எப்போ அந்த மொர்தெகாய்க்கு ஏதாவது செஞ்சோமா? ஒன்றும் செய்யலை, இப்போ செய்யுங்க என்று சொல்லி ஆயத்தப்படுத்தி அதே ஆமானை வைத்து அவனை அலங்கரித்து எல்லா வசதியும் செய்தான். இதை பிடித்து கொண்டாள் எஸ்தர் ராஜாத்தி. பின் அதே ஆமான் மொர்தெகாய்க்கு அவன் தூக்கு மரம் செய்ததை அவன் தூக்கிலிடப்பட்டான். கேட்டீர்களா? ஆண்டவர் லேட்டா பண்ணுனா அதில் மாபெரும் ஆச்சரியமான அற்புதங்கள் காத்திருக்கிறது என்று அர்த்தம். நிச்சயமாக வரும். அதனால தான் சொன்னார், நீ வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாக செய்வேன் என்று. காலத்தை கடத்துவதற்காக அவர் செய்யவில்லை. தலைமுறை தலைமுறையாக பேசப்படும் நன்மை. ஏதோ ஒரு வீடு வாங்கினோம், காரு வாங்கினோம், பொழைச்சோம், போய் சேர்ந்தோம் என்பதற்கு அவர் ஆசீர்வதிப்பதில்லை. தலைமுறை தலைமுறையாக உங்களை பற்றி பேசப்படும் அளவுக்கு அவர் ஆசீர்வதிப்பார். அதற்காகத்தான் சற்று பொறுத்திருங்கள். சிறப்பானது மகிமையானது வர சற்று காலம் எடுத்துக்கொள்கிறது. நாய்க்குட்டி மூன்று மாதத்துக்கு வத வதன்னு போட்டுக்கிட்டே இருக்குது. ஆனால் யானை ஐந்து வருஷங்கள் கழித்து கம்பீரமாக பூமி அதிர்வனை எழுந்து நிற்கிறது அந்த குட்டி. அப்படி பின் நீங்கள் துதிப்பீர்கள். தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று. இப்பொழுதே நீங்கள் வரப்போகிற சிறப்பான ஆசீர்வாதத்துக்கு சோத்திரம் செய்யுங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினெட்டு. ஆதியாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரத்தில் ஆபிரகாமுடைய வேலைக்காரன் பத்து ஒட்டகங்களில் உச்சிதமான எல்லா பலகாரங்கள், பொன், வெள்ளி, சிறப்பான வஸ்திரங்கள் ஏற்றுக்கொண்டு போகிறான் ஈசாக்குக்கு பெண் பார்க்க. அவன் ஒரு ஜெபம் ஜெபித்தான். ரெபெக்காள் தண்ணி மொள்ளுகொள்ள வந்தாள். அன்று அடையாளம் கொண்டு அதே இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இருபத்தி நாலாம் அதிகாரத்தை படித்து பாருங்கள். ரெபெக்கான்னு நினைச்சாளா? பத்து ஒட்டகங்களை வந்திருக்கிறது நம்மளுக்கு தான், நம்மளுக்கு தான் கிஃப்ட் வந்திருக்குன்னு நினைச்சாளா? அப்படித்தான். மத்தேயு ரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தில் சாஸ்திரிகள், மூன்று சாஸ்திரிகள் எப்போவோ பிறந்து புறப்பட்டிருப்பார்கள். அப்போல்லாம் என்ன என்ன ட்ரா இது இருந்தது, டிரான்ஸ்போர்ட் ஒன்றுமே இல்லை. ஒட்டகங்கள் மேலே தான் ஏறி வந்திருக்கணும். ஒட்டகங்கள் வழியாக நிறையாக பொண்ணு வெள்ளி தூப பொருட்களை ஏற்றி கொண்டு யூதருக்கு ராஜாவாக இருக்கிறதை பார்க்க வருகிறார்கள். எருசலேமுக்கு வந்து விட்டார்கள். நட்சத்திரமுடைய வழிகாட்டி அங்கே வந்து இயேசு பாலகனை பார்த்து எல்லாவற்றையும் இறக்கி அவர்களுக்கு படைத்து தொழுது கொள்கிறார்கள். மரியாள் எதிர்பார்த்தாளா? யோசேப்பை எதிர்பார்த்தானா இப்படி வரும் என்று? கர்த்தர் செய்திருக்கிறார். உங்களுக்கு ஒட்டகங்கள் புறப்பட்டு விட்டன. நமக்கு எல்லாம் வந்து சேரும், the best வந்து சேரும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கணும், விசுவாசிக்கணும், அதையே நினைக்கணும், உங்கள் சொந்த வேலையை பார்க்கணும். அதுதான் ஜெபிக்கலாம் வாங்க. தகப்பனே, நீர் எங்களை மறக்கிறவரும் அல்ல, வாக்குகளை மறுதளிக்கிறவரும் அல்ல. ஸ்தோத்திரம். ஏற்ற வேலை எங்களுக்காக யாவற்றை செய்து முடிக்கப் போகிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, இப்போதும் எப்போதும் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.